ஐந்தாவது நூல் வெளியீடு. குவிகம் மின்னிதழில் கடைசி பக்கம் தொகுதி 3. கிட்டத்தட்ட 7.5 வருடங்களாக தொடர்ந்து கடைசி பக்கம் மின்னிதழ் எழுதி கொண்டிருக்கிற டாக்டர் ஜெ. பாஸ்கரன் அவர்களின் நூல் வெளியீடு. அந்த நூலை வெளியிட நம் மதிப்பிற்குரிய இலக்கிய பீடம் ஆசிரியர் கண்ணன் விக்ரமன் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவர் சமீபத்தில் பூபாலத்தில் டாக்டர் பாஸ்கரன் மூலமாக ஒரு நேர்காணல் செய்தார். மிக அற்புதமான நேர்காணல். அதுக்கு வந்து பூபாலம் சார்பாக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். பாஸ்கரன் சார் தான் அதுக்கு காரணம். பூபாலம் சார் நன்றி. இந்த நூலை பெற்றுக்கொள்ள ஏற்கனவே வரவேற்புரையில் பாஸ்கர் சார் நிறைய சொல்லிட்டார். என்னுடைய அண்ணன் கூட வேலை பார்த்தவர் அவர், மறைந்து போன என்னுடைய அண்ணன் கூட வேலை பார்த்தவர் அவர் நாகேந்திர பாரதி அவர்கள் நூலை பெற்றுக்கொள்வார். கண்ணன் விக்ரமன் அவர்களுக்கு டாக்டர் சார் கௌரவிப்பார்கள் உங்கள் கரவொலியுடன். பெற்றுக்கொள்கிற நாகேந்திர பாரதி அவர்களுக்கு எஸ்.எல். நாணு அவர்கள். இப்பொழுது நூல் வெளியீடு. குவிகம் கடைசி பக்கம் தொகுதி 3 பற்றி பேச இலக்கிய பீடம் விக்ரமன் சார், கண்ணன் விக்ரமன் சாரை அழைக்கிறேன். சார் வாங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். குவிக மின்னிதழில் கடைசி பக்கம் எழுதி வந்த திரு பாஸ்கரன் அவர்கள் இன்று இந்த மூன்றாவது தொகுப்பை வெளியிடுகிறார். கடந்த 7.5 ஆண்டுகளாக ஒவ்வொரு மாதமும் குவிகத்தில் கடைசி பக்கம் எழுதி வருகிறார். ஏற்கனவே 2 தொகுப்புகள் வந்துவிட்டன. இரண்டரை இரண்டரை ஆண்டுகளாக அதை தொகுத்து வெளியிட்டிருக்கிறார். இப்பொழுது கடைசியாக 22ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து இந்த மாதம் டிசம்பர் 24 வரைக்கும் மொத்தம் 30 இதழ்களில் வெளிவந்த கடைசி பக்கத்தை தொகுத்து குவிகம் கடைசி பக்கம் என்று வெளியிட்டிருக்கிறார். இன்று 5 புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த 5 புத்தகத்தில் குவிகம் கடைசி பக்கத்து கடைசியாக வைத்திருப்பதற்கு காரணம், குவிகத்தில் கடைசி பக்கம் எழுதினார். அதனால் இந்த புத்தகத்தையும் கடைசியாக இன்றைக்கி இதை 5வதாக வெளியிடலாம் என்கின்ற ஒரு யோசனையில் வெளியிட்டிருக்கிறார்கள். இதனுடைய அட்டைப்படம் பார்த்தாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். காரணம், இந்த எக்ஸ் போட்டிருக்கிற வண்டி எல்லாருக்குமே தெரியும், அதுதான் கடைசி. அதற்கு பிறகு அதனுடைய ரயில் பெட்டி இல்லை என்கின்ற ஒரு அடையாளத்திற்காக போடக்கூடிய அந்த குறியீடு, அந்த குறியீட்டை அட்டைப்படமாக வைத்து அழகாக இந்த ஓவியத்தை வரைந்து இந்த புத்தகத்தை இந்த கடைசி பக்கத்துக்கு கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே கடைசி பக்கம் என்கின்ற தலைப்பிலும் சரி, பார்த்தது, கேட்டது, ரசித்தது, படித்தது இந்த தலைப்புகளிலும் பல முன்னணி எழுத்தாளர்கள் ஏற்கனவே பல பத்திரிகைகளிலே பல கருத்துக்களை சொல்லியிருந்தாலும், திரு பாஸ்கரன் அவர்கள் மருத்துவர், அதுவும் குறிப்பாக நரம்பியல் மருத்துவர், மிகவும் உச்சத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர், பிஸியாக இருக்கக்கூடிய மருத்துவர். இத்தனை இதுலேயும் அவர் எழுத்தின் மீது, இலக்கியத்தின் மீது ஒரு ஈடுபாடோடு இதை தொடர்ந்து எழுத வேண்டும் என்று ஒரு சமீப காலமாக ஒரு 6-7 ஆண்டுகளாக பார்த்தால் பாஸ்கரன் அவர்களுடைய எழுத்துக்கள் சிறுகதை தொகுப்பாக இருக்கட்டும், பத்திரிகைகளில் வரக்கூடிய எழுத்துக்களாக இருக்கட்டும், நேர்காணல்களாக இருக்கட்டும், கட்டுரைகள் என்று பல வடிவங்கள் எழுதி வருகிறார். தினசரி அந்த முகநூலிலும் அவர் அழகாக ஒரு நிகழ்ச்சிக்கு, அவர் வெறுமனே கலந்து கொண்ட நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட அந்த நிகழ்ச்சியை ரொம்ப அற்புதமாக அழகாக அதை தொகுத்து எழுதுவார். அந்த எழுத்தினுடைய ஒரு எழுத்து, அவருடைய எழுத்தில் அந்த வசீகரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவருடைய எழுத்து நடையும் அதே போல் இருக்கும். இந்த குவிகம் கடைசி பக்கம் இந்த இதில் வந்து தான் பெற்ற இன்பம் வையகம் பெறுகின்றது போல தன்னை பாதித்த விஷயங்களை எல்லாம் அவர் அழகாக ஒவ்வொரு மாதமும் ஒரு விஷயத்தை எடுத்து எழுதுகிறார். முதல் கட்டுரையாக இதில் வருவது இந்த மாரல் சயின்ஸை பற்றி வருது. உண்மைதான். ஒரு காலத்தில் அவர் படித்த அதே ராமகிருஷ்ணா உயர்நிலைப் பள்ளி, டி நகரில் இருக்கிற அதே பள்ளியில் தான் நானும் அவருக்கு பின்னால் சில ஆண்டுகளுக்கு பின்னால் ஜூனியராக அதே பள்ளியில் தான் படித்தேன். அந்த பள்ளிக்கூடத்தில் பார்த்திங்கன்னா, எங்கள் பொதுவாக அந்த காலத்தில் படித்த எல்லா பள்ளிக்கூடங்களிலும் இருக்கும் அந்த மாரல் சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து நீதி போதனைகளுக்காக கதைகள் சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகுப்பை அழைத்து அழகாக நெறிமுறை கதைகளை சொல்லுவார்கள். அதெல்லாம் இப்பொழுது அருகி போய்விட்டன. அப்படி ஒரு வகுப்பே இப்பொழுது நடைபெறுவதில்லை. ஆனால் அதனுடைய முக்கியத்துவத்தையும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன அந்த அழகான குட்டி கதைகளையும் தென்கச்சி சுவாமிநாதன் சொன்ன அழகான கதைகளையெல்லாம் தொகுத்து ரொம்ப சிறப்பாக அதை ஒரு கட்டுரை வடிவில் கொடுத்திருக்கிறார். அதுதான் முதல் கட்டுரையாக ஆரம்பிக்கிறார். இதை போல வெறும் ஆன்மீகம் பற்றி தான் எழுதுகிறாரான்னா இல்லை, ஆன்மீகத்தை தவிர அவர் ஆன்மீகமும் நாத்திகமும் என்ற தலைப்பிலும் கூட ஒரு கட்டுரை மிகச்சிறப்பாக எழுதியிருக்கிறார். ஆன்மீகத்தினுடைய உச்சம் நாத்திகமாக இருக்கலாம், நாத்திகத்தின் உச்சத்துக்கு போனால் அது ஆன்மீகமாகவும் மாறலாம் என்கின்ற ஒரு அழகான அந்த சிந்தனை வெளிப்பாடு அந்த கட்டுரையில் இருக்கிறது. இதை விட ஒரு முக்கியம், அவருடைய பள்ளி தோழரோட வடபழனியிலேருந்து கிளம்பி, வடபழனியில் இருக்கிற ஒரு பள்ளி தோழர் அவர் பள்ளியில் படிக்கும் போது 7வது வகுப்பு படிக்கும்போது நடந்த சம்பவத்தை இதில் எழுதியிருக்கார் ரொம்ப அழகாக. அது வந்து அங்கேருந்து கிளம்பி சென்னை, இப்போ இருக்கிற சென்னையெல்லாம் மறந்துருக்க, இவர் 7வது படிக்கும்பொழுது சென்னை எப்படி இருந்தது, அதுவும் 12B bus எழுதி வடபழனியில் இறங்கி அந்த வடபழனியிலேருந்து ஜட்கா வண்டி மூலம் விருகம்பாக்கம் நேஷ்னல் தேட்டரில் போய் சபாஷ் மீனா திரைப்படத்தை அவருடைய 7வது வகுப்பில் படித்த பள்ளி தோழரோடு பார்த்த அந்த அனுபவத்தை இதில் பதிவு செய்திருப்பார். இது ஒரு இவர் போன சினிமாவை தானே பதிவு செஞ்சிருக்காருங்கிற ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அப்பொழுது இருந்த அந்த சென்னையை அப்படியே நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவார். அது வந்து ரொம்ப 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 அற்புதமாக இருக்கும். அவருடைய எழுத்தும் அதை படிக்கக்கூடிய விஷயமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இன்னும் சில ஆளுமைகளை பற்றி எழுதுகிறார். கொத்தமங்கலம் சுப்புவை பற்றி எழுதியிருக்கார். மறுக்கொழுந்துன்ற அந்த இதை வச்சு ஒரு வெறுமன சுப்பு அப்படிங்கிறத ஆளுமையை பற்றி சொல்லும்பொழுது அது அவருடைய தகவல்கள் முழுக்க எடுத்து எழுதுகிறார். அவர் எப்போ வந்தார், சுப்பிரமணியத்துக்கிட்ட அவர் உதவி இயக்குநராக சேர்ந்ததாக இருக்கட்டும், அவர் மூலியமாக ஜெமினி வாசன் அவர்களுக்கு எப்படி அறிமுகமாகிறார், அங்கு அவர் 20-30 ஆண்டுகள் பணிபுரிந்த போது அவர் பணியாற்றிய படங்கள் என்னென்ன, அதில் அவர் எழுதிய மாஸ்டர் பீஸ் நாவலான தில்லானா மோகனாம்பலை பற்றி அது கதை, அது எப்படி திரைப்படமானது என்று வரிசை கிரமமாக சுப்புவினுடைய சாதனைகளை எல்லாம் அந்த கட்டுரைகளை படித்தாக்கா ரொம்ப அற்புதமாக இருக்கும். தேவன் பற்றி எழுதியிருக்கார். எழுத்தாளர் தேவன் வந்து நகைச்சுவையினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய எழுத்தாளர். தேவனுடைய எழுத்துக்களை ரசித்து அந்த எழுத்துக்களையும் எழுதியிருக்கார். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டுரைகள் 30 கட்டுரைகளும் ரொம்ப சிறப்பாகவும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து இருக்கக்கூடிய தாகூர் பற்றி எழுதியிருக்கார். தாகூரினுடைய கதைகளும் சீரியல்களும் அப்படிங்கிறது. விவேகானந்தரை பற்றி எழுதியிருக்கார். கடைசியில் வந்து இந்த மாதம் எழுதினது வந்து நம்ம மகாத்மா காந்தி நூல் நிலையத்தை பற்றி எழுதியிருக்கார். நித்யானந்தம் அவர்கள் இதற்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சியிலே புத்தகத்தை பெற்றுக்கொண்ட அவருடைய நூலகம், அவர் தந்தையாரால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நூலகம் 70 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி அது தொடங்கப்பட்டது, காரணீஸ்வரர் கோயில் எதிரே அது ஒரு சிறிய அறையில் தொடங்கப்பட்ட இதில் இன்னும் அரிய பொக்கிஷமான பழைய எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் அனைத்தும் வரிசை கிரகமாக இருக்கும். அது இப்போது மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு நம்மை போன்ற குவிகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ஏராளமானவர்கள் பொருளுதவி செய்திருக்கிறார்கள். அதேபோல் இலக்கிய ஆர்வலர்கள் ஏராளமான பொருளுதவி செய்து அந்த நூலகத்தை மீண்டும் புதுப்பித்து அந்த நூலகம் இப்பொழுது சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற என்ற தகவலையும் அதில் கொடுத்துருக்கார். இதை போல் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தலைப்பை எடுத்துக்கொண்டு மார்கழி மாதம் இசையை பற்றி எழுதியிருக்கார், ஆண்டாள் பாசுரங்களை பற்றி எழுதியிருக்கிறார். இது மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். 30 மாதத்தையும் பேசலாம். 30 மாதமும் மிகச்சிறந்த கட்டுரைகளை அவர் கடைசி பக்கமாக கொடுத்திருக்கிறார். இந்த குவிகத்தினுடைய கடைசி பக்கத்தை மிக சிறப்பாக 7.5 ஆண்டு காலமாக எழுதி வருவது என்பது மிக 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 சிறப்பான விஷயம். அதை தொடர்ந்து மீண்டும் அவர் இன்னும் நிறைய கட்டுரைகள் எழுத வேண்டும், நிறைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த நூல் தொகுப்பும் இன்னும் 2.5 ஆண்டுகள் நாம் காத்திருக்க வேண்டும். அது ஏன்னா மூன்றாவது தொகுப்பு முடிந்துவிட்டது. அடுத்தது நிச்சயமாக அதுவும் வரும். அந்த தொகுப்பும் நாம் அனைவரும் சேர்ந்து ரசித்து இன்புறலாம். ஆகவே இந்த குவிகம் இந்த கடைசி பக்கம் மட்டுமல்ல, குவிகத்தினுடைய அமைப்பினுடைய செயல்பாடுகளை பற்றி எல்லாருமே சொன்னோம். மிகச்சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இலக்கிய இந்த அமைப்பு. இதில் வந்து எழுத்தாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காலகட்டத்திலேயே 200 நூல்களை வெளியிட்டு இருப்பது என்பது மிகப்பெரிய சாதனை. அது வந்து பதிப்பகத்துறையில் புத்தகத்துறையோடு தொடர்பு உள்ளவர்ன்ற முறையில் எனக்கு நல்லா தெரியும். அந்த இது வந்து மிக மிக 200 புத்தகங்கள் வெளியிடுவது என்பது ஒரு குறுகிய காலத்தில் செய்யக்கூடிய மிகப்பெரிய சாதனை. அவர்கள் இணையத்தின் மூலமாகவும் சரி, நேரடியாக இந்த மாதிரி கூட்டங்கள் மூலமாகவும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அனைத்து ஒரு பிளாட்ஃபார்ம், அதான் சொன்ன சிறுகதை போட்டி நடத்தினாலும் சரி, நாம் எது நடத்தினாலும் எழுத்தாளர்கள் நிறைய பேர் எழுத்துக்களை எழுதி அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் வெளியிடுவதற்கும் அதற்கெல்லாம் ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுகிறது. குவிகம் அமைப்பு அவர் திரு கிருபானந்தம் அவர்களும் திரு சுந்தரராஜன் அவர்களும் மிகச்சிறப்பாக இதை முன்னெடுத்து அவரோடு இணைந்து ஏராளமான பேர் அதோடு சேர்ந்து கைகோர்த்து இந்த புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு வெளியிட்ட 5 நூல்கள், 2 கவிதை தொகுப்பு, நாடகம், சிறுகதை தொகுப்பு, இந்த கட்டுரை ஆக 5 தலைப்பில் வெளிவந்த அனைத்து எழுத்தாளர்கள் பெருமக்களுக்கும் குறிப்பாக இந்த நூலை வெளியிட்ட திரு ஜெ. பாஸ்கரன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது ஏற்புரை வழங்கும்படி டாக்டர் ஜெ. பாஸ்கரன் சாரை வர கேட்டுக்கொள்கிறேன்.
முதல் முதல்ல சுந்தரராஜன் வந்து குவிகம்ல சரி, அப்போ தான் ஒரு 4 மாதம் தான் ஆயிருக்கும் அந்த மின்னிதழ் வளர ஆரம்பிச்சு. அப்போ முதல்ல கொடுத்த நீங்கள் கடைசி பக்கம் எழுதுங்களேன் என்ன.
எனக்கு ஒரு மாதிரி அடி வயிற்றில் கடைசி பக்கம்னா உடனே எல்லோரும் கணையாழியின் கடைசி பக்கம் தான் ஞாபகம் வரும். வாத்தியார் மாதிரி யாராவது எழுத முடியுமா? முடியவே முடியாது. சார் என்ன சார் சொல்கிறீங்க? சும்மா இதை உங்களுக்கு தோணுனதெல்லாம் எழுதுங்க, கடைசி பக்கத்தில் ஒன்று ஆரம்பிக்கலான்னு ஒரு முதல்ல தளம் அமைத்து கொடுத்தவர் திரு சுந்தரராஜன் அவர்கள். அவர் சொன்ன உடனே முதல்லே பயமாக இருக்கும். அப்புறம் முதல்ல கடைசி பக்கம் நான் என்னென்ன எழுத ஆரம்பித்து கிட்டத்தட்ட 7.5 வருஷம் அது நான் எழுதியிருக்கேன். மாதம் மாதம் ஒரு கட்டுரை. அது 14ஆம் தேதி கொடுக்கணும், 15ஆம் தேதி ரிலீஸ். 13ஆம் தேதி வரைக்கும் என்ன எழுதணும்னு வராது. என்ன யோசித்தாலும் இதுக்கு ஏதாவது ஒரு புக் ரிவ்யூ பண்ணால் அது வந்திருக்கு அது வந்திருக்கு இப்படியே வந்துட்டுருக்கோம். நமக்கு ஒரு ஆர்டிக்கல் கிடைக்கவே கிடைக்காது. மிக மிக நெருக்கமான ஒரு எழுத்தாளர் நண்பர் கூட எனக்கு சொன்னார், நீங்கள் முதலே ஒரு 12 மாதத்துக்கு ஒரு லிஸ்ட்டு ஒன்று போட்டு வச்சுருங்க, இதெல்லாம் பற்றி எழுதணுன்னா அப்போ ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. பட் அது அப்படி பாசிபிலிட்டி கிடையாது. நான் ஜனவரி மாதம் போட்ட லிஸ்ட்டை வந்து நான் எழுதும்போது அதுக்குள்ளே அது பழசாக இருக்கும் அது. அதனால் அப்போதைக்கு என்ன எழுத முடியும் என்ன யோசிச்சு யோசிச்சு எழுதி அது ஒரு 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 உண்மையாகவே கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் ஒரு புத்தகமாக பார்க்கும்போது மனதுக்கு மிகவும் நிறைவாக இருக்கிறது. ஆர்.கே. நாராயண் அவர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதும்போது பத்தி என்பது என்ன என்பதை பற்றி ஒன்று சொல்லியிருப்பார். அவர் பத்தி என்பது திடீர்னு தோணணும், எதை பற்றி ஒன்றா இருக்கலாம். அது வந்து அது 10 லைன் எழுதி முடிச்சுட்டு படித்த உடனே அப்படியே அந்த வழியே போயிடுது, திரும்பி போயிடும். அதுதான் பத்தி, குவிக்காக எழுதுறது அப்படின்னு ஒரு அவர் ஆர்கே தன்னுடைய சால்ட் அண்ட் பெப்பர் அப்படிங்கிற புக்கில் இன்ட்ரொடக்ஷனில் அதுதான் எழுதியிருப்பார் அவர். அது மாதிரி கடைசி பக்கம் தான் பேர் இது. ஆனால் இது கடைசி பக்கங்கள் தான், மின்னிதழாக இருக்கிறதுனால அந்த பக்க அளவெல்லாம் கிடையாது. அதனால் ஒரு பக்கத்தில் எழுதுகிற மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் 2-3 பக்கம் 4 பக்கம் கூட போன மிக நீளமான கட்டுரைகளாக அமைந்து விடுவதும் உண்டு. அப்படி தான் இதில் எழுதியிருக்கேன். இதில் ஒரு ஒரு கட்டுரையும் எழுதி முடித்தவுடனே மனதுக்கு எனக்கே ஒரு நிறைவு இருக்கும். அப்போ தான் அதை நான் அனுப்ப முடியும். அந்த ஒரு நிறைவு இல்லாமல் ஒரு கட்டுரை நம்மளால் அனுப்ப முடியாது. ஸோ இந்த 30 கட்டுரைகளுமே நான் மிக மன நிறைவுடன் தான் எழுதினேன். ஆனால் வாசிப்பவர்களுக்கும் அந்த நிறைவு 100% இல்லைன்னாலும் ஒரு 50% இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த குவிகம் அமைப்புக்கு நான் என்றைக்கும் நன்றியுடனாக இருக்க வேண்டிய. ஏன்னா குவிகம் கடைசி பக்கம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிகின்ற அளவுக்கு அந்த குவிகம் கடைசி பக்கம் என்ற பெயர் வந்திருக்கிறது. அதற்கு வந்து நான் குவிகத்திற்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த புஸ்தகம் வந்து நான் வந்து இன்ஃபேக்ட் இந்த கட்டுரைகள்லாம் கூட நான் சேர்த்து வச்சுக்க முடியல. என்னோடய நோட்ஸில் இருக்குது, எங்கெல்லாம் தேடணும். கிருபானந்தம் சார் தான் எனக்கு 30 கட்டுரையும் வேணும், 1ஆம் தேதிக்குள்ளே 1 டிசம்பர் 15 இந்த லாஸ்ட் கட்டுரையில் இருக்குது. அவர்கிட்ட சொன்னேன், அவர் சார் நீங்கள் முதல் வீக்கே உங்கள் ஃபஸ்ட்டு கட்டுரை எழுதி கொடுத்துருங்கோ, அதை நான் வந்து புக்காக கொண்டு வந்து ரெடி பண்ணி வைக்கிறேன். கரெக்டாக 15th வந்து ரிலீஸ் ஆனோடனே பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றேன். அப்படி அதே மாதிரியே மிக அழகாக வடிவமைத்து இந்த அட்டைப்படம் வந்து முதல் ரெண்டும் இதே மாதிரி தான் இருக்கும். வேறு கலர் மட்டும் மாற்றி சொல்லிவிட்டு கடைசி பெட்டி ரயில் பெட்டி அது வந்து நானும் முதல்ல வடிவமைத்த சரவணன் அவர்களும் பண்ணது, அது அதையே போட்டு பண்ணியிருக்கோம். மிக அழகாக ஒரு வித்தின் வீக் இந்த புக்கை பண்ணி கொடுத்துட்டார் அவர். குர்பானந்தம் அவர்களுக்கு என்னுடைய பர்சனலாக என்னுடைய நன்றி. குவிகம் பதிப்பகம் அது சார்பில் முதல்ல அவருக்கு வந்து ஒரு கௌரவம் செய்யணும்னு நினைக்கிறோம். திரு கிருபானந்தம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எவ்வளவோ பிஸியாக இருக்கார் அவர். ஒரு பத்திரிகை நடத்துவதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுவும் இலக்கிய பீடம் போன்று அட்வர்டைஸ்மெண்ட்லாம் இல்லாமல் ஒரு பத்திரிகை நடத்துவது, இலக்கிய பத்திரிகை நடத்துவது மிகவும் கடினமான ஒன்று. அந்த அவ்வளவு இட நெருக்கடியிலும் சொன்ன உடனே திரு கண்ணன் அவர்கள் இந்த புத்தக வெளியீட்டுக்கு ஒத்துக்கொண்டார். அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவங்க அப்பாவோட நான் பேசியிருந்திருக்கேன். ஒரு மணி நேரம் பேசியிருக்கார். ரொம்ப நிறைய பேசுவார். அப்படியே அவருடைய இலக்கியமாக அவருடைய அனுபவங்கள் அனைத்தையும் நான் நேராக பேச கேட்டிருக்கேன். அதை பேசிட்டு அதை வந்து நான் முதல் முதல்ல ஒரு கட்டுரையாக எழுதாமல் ஒரு நேர்காணல் போல் அவரோட பேசினது எழுதினேன். என்னுடைய முதல் புஸ்தகம் அப்பாவின் டைப்ரைட்டரில் கடைசியாக சாப்டர் அதுதான், நேர்காணல் மாதிரியே அவருடைய அப்பாவுக்கு சிறிதும் சளைக்காமல் அவருடன் ஒரு மணி நேரம் இப்போ பூபாலத்துக்காக ஒரு நேர்காணல் பண்ணேன். துளி கூட அப்பாவுக்கு சளைக்காமல் அவ்வளவு கேள்விகளுக்கும் அவ்வளவு அனுபவங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். அந்த அந்த நேர்காணலை படித்தா அவங்களுக்கு தெரியும் அவ்வளோ விஷயங்கள் மேலே மேலே சொல்லிகிட்டே இருக்கார் அவர். ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. குவிகமில் எதுவாக இருந்தாலும் ஒரு பாட்டு பாடினாங்களும் சரி, இசை புதில் ஒருத்தர் சிறுகதை எழுதினாலும் சரி, ஒரு கட்டுரை எழுதினாலும் சரி, யார் பரிசு வாங்கினாலும் சரி, எதையும் விடாமல் அந்த அந்த வாட்ஸ்அப் குரூப் அத்தனையிலையும் மனமார்ந்து ரொம்ப அடிமனத்திலிருந்து ஆழ் மனத்திலிருந்து பாராட்டக்கூடிய ஒரு நண்பர் திரு நாகேந்திர பாரதி அவர்கள். எப்போவுமே சொல்லுவார், கடைசி பக்கம்னா நான் முதல்ல படிக்கிறது குவிகத்தில் படிக்க முதல்ல நான் படிக்கிறது கடைசி பக்கம் தான் அப்படிம்பார். ஒரு வித்தியாசமாக அதை சொல்லுவார். அவர் வந்து இந்த புஸ்தகத்தை வாங்கின்ற ஃபஸ்ட் காப்பி வாங்கிக்கணும்னு சொன்னோன்னே உடனே ஒத்துண்டார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. பொறுமையாக உட்கார்ந்தவங்க அனைவருக்கும் நன்றி கூறி கொடுக்கிறேன். முறையான நன்றி சொல்ல திரு மதுவந்தி அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் ஒரே ஒரு நிமிடம். இந்த புத்தக மழை சென்னையில் பெய்து கொண்டே இருக்கிறது. 2 நாட்கள் முன்றி அழகி சிங்கர் அவர்களின் 5 நூல்கள் வெளியீடு நடந்தது. இன்று ஒரு 5 நூல்கள், இன்னும் 2 நூல்கள் வெளியீடு இருக்கிறது. 28/12/24 சனிக்கிழமை அன்று குவிகத்தின் நேரடி நிகழ்வில் அது 2 நூல்கள் சீனிவாச காந்தி நிலையத்தில் குவிகம் சார்பில் தினமலர் பா முத்துக்குமரன் அவர்கள் எழுதிய தொடரும் பயணம் என்கிற நாடக நூல், எஸ்.எல். நானு அவர்களின் அபயம் என்கிற சிறுகதை தொகுப்பு, இரண்டும் சனிக்கிழமை மாலை சீனிவாச காந்தி நிலையத்தில் அந்த நிகழ்வு இருக்கிறது. இந்த எல்லா புத்தகங்களும் அழகி சிங்கர் அவர்களின் புத்தக விருட்சம் ஸ்டாலிலும் கிடைக்கும். நாளையிலிருந்து புத்தக கண்காட்சி, அது வாங்க முடியாவிட்டாலும் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும் என்று அழைத்திருக்கிறார். 675 என்கிற ஸ்டால் எண். வாங்க முடியாவிட்டாலும் பார்த்தாலும் சந்தோஷப்படுவார். அதனால் எல்லாரும் கட்டாயம் போக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரங்க நிகழ்வுக்கு இடம் கொடுத்த தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் இந்த மெய்நிகர் நிகழ்வுக்கு உதவி செய்த ஒர்க்கர்ஸுகளுக்கும் இந்த பணியாளர்களுக்கும் இங்கு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதை கவர் செய்கிற விஜயன் அவர்களை கௌரவிக்க விரும்புகிறோம். எப்பொழுது?